இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே வந்து ஒரு போதைக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. அது என்ன போதைன்னு பாத்தீங்கன்னா உட்கார்றது. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கூட நடக்க மாட்டாங்க, எங்கேயாவது உட்காந்தா பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி தோணும். சோ அப்படி உட்காரனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை பத்தி நான் சொல்ல வரல. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு சில எக்ஸசைஸ் நீங்க பண்ணுனீங்கன்னா உங்க உடம்பு சுறுசுறுப்பாகவும் இருக்கும், அதே மாதிரி உங்க உடம்பு ஃபிட்டாவும் வச்சுக்கலாம். உங்க காலை வந்து ஆட்டணுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணலாம். உங்களால ரெண்டு நிமிஷம் பண்ண முடியலன்னா ஒரு நிமிஷமாவது நீங்க அந்த மாதிரி ஷேக் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்றீங்க, உங்க கைகளை இப்படி டைட் பண்ணிக்கிங்க. லாக் பண்ணிட்டு ஒரு கை இப்படி மேல தூக்கணும், அடுத்து இப்படி இறக்கிட்டு இந்த கை மேல தூக்கணும். இது ஒரு டென் டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் உங்க கையை இப்படி மடக்கி இப்படி இந்த ஷோல்டர் டச் பண்ணணும்.